இப்போது MS Mubarak வருகிறார். மூத்தம்மா காவியம் பாட.
மூத்தம்மா காவியம். மூத்தம்மா மூத்தம்மா மொக்காட்டு மூத்தம்மா, எக்காலம் போனாலும் மக்காத மூத்தம்மா. மூத்தம்மா மூத்தம்மா மொக்காட்டு மூத்தம்மா, எக்காலம் போனாலும் மக்காத மூத்தம்மா. மூத்தம்மா மூத்தம்மா மொகராசி மூத்தம்மா, மூப்பாகி போனாலும் மகராசி நீ அம்மா. மூத்தம்மா மூத்தம்மா மொகராசி மூத்தம்மா, மூப்பாகி போனாலும் மகராசி நீ அம்மா. மூத்தம்மா என்பதற்கு முத்தங்கள் என்று பேரு. முத்தங்கள் இல்லை என்றால் மூச்சுக்கும் காத்து ஏது? மூத்தம்மா என்பதற்கு முத்தங்கள் என்று பேரு. முத்தங்கள் இல்லை என்றால் மூச்சுக்கும் காற்று ஏது? மூத்தம்மா என்பதற்கு அர்த்தங்கள் என்று பேரு. அர்த்தங்கள் இல்லை என்றால் அன்புக்கே ஊத்து ஏது? மூத்தம்மா என்பதற்கு அர்த்தங்கள் என்று பேரு. அர்த்தங்கள் இல்லை என்றால் அன்புக்கே ஊத்து ஏது? பாய் கடந்த பண்ணக்காரி, பால்பழத்தின் சொந்தக்காரி, நோய் கடந்து வாட்டினாலும் நோகாத பாசக்காரி. பாய் கடந்த பண்ணக்காரி, பால்பழத்தின் சொந்தக்காரி, நோய் கடந்து வாட்டினாலும் நோகாத பாசக்காரி. வங்கிசத்தின் பேரொழுக கக்கிசங்கள் கண்டவதான், வாள்முனையின் கூர்மையோடும் போர் புரிந்து வென்றவதான். வங்கிசத்தின் பேரொழுக கக்கிசங்கள் கண்டவதான், வாள்முனையின் கூர்மையோடும் போர் புரிந்து வென்றவதான். ஆறு முழ புடவை கட்டி அழகொழுக நடந்து வந்து ஊர் உலகம் கூடி வாழ்ந்த உத்தமிதான் மூத்தம்மா. ஆறு முழ புடவை கட்டி அழகொழுக நடந்து வந்து ஊருலகம் கூடி வாழ்ந்த உத்தமிதான் மூத்தம்மா. நரமுடிய வாந்து கட்டி நடுவகுப்பு கோலமிட்டு தலைமுறைய காத்து நின்ற தலைப்புறதான் மூத்தம்மா. நரமுடிய வாந்து கட்டி நடுவகுப்பு கோலமிட்டு தலைமுறைய காத்து நின்ற தலைப்புறதான் மூத்தம்மா.
குத்து விளக்கண்டா குடும்பத்துக்கு அவதானே, குடுத்து வச்ச உறவண்டா குலக்கொழுந்து அவதானே. குத்து விளக்கண்டா குடும்பத்துக்கு அவதானே, குடுத்து வச்ச உறவண்டா குலக்கொழுந்து அவதானே. பண்ணையில ஒண்டண்டா பதறி துடிச்சிருவா, திண்ணையில ரத்தம் கண்டா திகதகச்சு போயிடுவா. பண்ணையில ஒண்டண்டா பதறி துடிச்சிருவா, திண்ணையில ரத்தம் கண்டா திகதகச்சு போயிடுவா. கூண் விழுந்து போனாலும் குனியாம வாழ்ந்தவதான், கொடை சாஞ்சி போனாலும் உடையாம வாழ்ந்தவதான். கூண் விழுந்து போனாலும் குனியாம வாழ்ந்தவதான், கொடை சாஞ்சி போனாலும் உடையாம வாழ்ந்தவதான். ஏறு குறை எகத்தாளம் எத்தனைதான் பேசினாலும் மாறி வந்து திண்ணையில மண்ணெண்ண விளக்கு வைப்பான். ஏறு குறை எகத்தாளம் எத்தனைதான் பேசினாலும் மாறி வந்து திண்ணையில மண்ணெண்ண விளக்கு வைப்பான். 100 முறை கிழிச்சாலும் நூலெடுத்து கொலைச்சாலும் நோகாத பழம்புடவ மூத்தம்மா அவதானே. 100 முறை கிழிச்சாலும் நூல் எடுத்து கொலைச்சாலும் நோகாத பழம்புடவ மூத்தம்மா அவதானே. சொத்தெழுதி கொடுத்து விட்டு செத்தையில சிறகடப்பா, பெத்த புள்ள கொம்பினாலும் பேசாம தூங்கிடுவா. சொத்தெழுதி கொடுத்து விட்டு செத்தையில சிறகடப்பா, பெத்த புள்ள கொம்பினாலும் பேசாம தூங்கிடுவா. அடிச்சோத்தில் தண்ணி ஊத்தி அப்படியே ஊற வச்சு மடிச்சோறு தந்ததெல்லாம் மறந்துடுமா மக்களுக்கு? அடிச்சோத்தில் தண்ணி ஊத்தி அப்படியே ஊற வச்சு மடிச்சோறு தந்ததெல்லாம் மறந்துடுமா மக்களுக்கு? சீலையில தொட்டில் கட்டி சீருமையா பாட்டு பாடி மாலையில சொன்ன கவி மறக்குமாமோ மக்களுக்கு? சீலையில தொட்டில் கட்டி சீருமையா பாட்டு பாடி மாலையில சொன்ன கவி மறக்குமாமோ மக்களுக்கு? சுள்ளி பொறக்கி வச்சு சும்மாடு சுமந்து வந்து கொல்லி அடுப்பறிய கொளறினது தெரியுமாமோ? சுள்ளி பொறக்கி வச்சு சும்மாடு சுமந்து வந்து கொல்லி அடுப்பறிய கொளறினது தெரியுமாமோ?
மூத்தம்மா மூத்தம்மா மொக்காட்டு முத்தம்மா, எக்காலம் போனாலும் மக்காத முத்தம்மா. மூத்தம்மா மூத்தம்மா மொக்காட்டு முத்தம்மா, எக்காலம் போனாலும் மக்காத முத்தம்மா. மூத்தம்மா மூத்தம்மா மொகராசி மூத்தம்மா, மூப்பாகி போனாலும் மகராசி நீ அம்மா. மூத்தம்மா மூத்தம்மா மொகராசி முத்தம்மா, மூப்பாகி போனாலும் மகராசி நீ அம்மா. நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். எங்கள் ஆசிரிய ஆலோசகர் மூத்தம்மா மீது கொண்ட அந்த ஏற்றமான பாசம் எண்ணிப்பாக்க நெஞ்சம் கசிந்து விட்டது. என்ன நடந்தது உங்களுக்கு?
எல்லாம் இயற்கை. உணர்வுகள் இல்லாமல் உறவுகள் இல்லை, உறவுகள் இல்லாமல் உணர்வுகள் இல்லை. மூத்தம்மா என்பது ஒரு பெரும் உணர்வு. அதனை நாங்கள் எல்லோரும் பாட வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் அந்த கவியை நாங்கள் இங்கே சமர்ப்பித்திருக்கின்றோம்.
வாழ்த்துக்கள்.